இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் ரொம்ப காலமாக வந்து எல்லை பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட லேட்டஸ்டாக நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க நம்ம எல்லையை தாண்டி வந்து வீடுகள்லாம் கிட்டிட்டாங்க, அவங்க இராணுவத்தினர் வந்து நம்ம எல்லையில எப்பயுமே நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல அடிக்கடி பார்த்துட்டு இருப்பீங்க. இந்திய ராணுவம் இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்மகிட்ட நிறைய டெக்னாலஜி இருக்குது, இந்த நேரத்தையும் எப்படி அவங்க நம்ம ஊருக்குள்ளே பூடுறாங்கன்றது நம்மள பல பேருக்கு சந்தேகமாக இருக்கலாம். இவ்வளோ பெரிய ராணுவத்துடுங்க, ஒரு தனி நபர் இந்தியாவுக்கும் சைனாக்கும் நடுவில் இருந்த பார்டர் பாதுகாத்து இருந்திருக்காரு. அவர் பாதுகாத்தது மட்டும் கிடையாது, கடைசியில் இறந்தும் போயிட்டாரு. இறந்துட்டாருன்னா சர்வசாதாரணமாக நினச்சிக்காதீங்க, கிட்டத்தட்ட 300 சீனர்களை கொன்னுட்ட பிறகுதான் அவர் செத்தும் போயிருக்காரு. அவர் பாதுகாப்பை பாராட்டி சீன அரசாங்கமே அவரை கௌரவிச்சிருக்காங்க. யார் அந்த நபர், எதுக்காக அவர் இந்திய சீன எல்லையை பாதுகாத்தாருன்றதை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இருக்க மாதிரியே 1962லயும் இந்தியாவுக்கும் சைனாக்கும் நடுவில் பார்டர் பிரச்சனை பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை போரா மாறிடுது. ரெண்டு பேருக்கு நடுவில் நூர்நாங் அப்படின்ற இடம் அருணாச்சல பிரதேசத்துல இருக்கு. அந்த இடத்துல மிகப்பெரிய வார் நடந்துட்டு இருக்கு. வாரோட முடிவுல என்ன ஆகுது, இந்திய ராணுவம் கொஞ்சம் கொஞ்சமா தளர்ந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, திரும்பி வந்துருங்க, நம்ம மட்டும் வாரம் தொடர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. போர் வீரர்களுக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தம், நம்ம ஒரு வாருக்கு போயிருக்கோம், தோக்குற நிலைமை போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அடிப்பட்ட காயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கூட பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப கோபத்தோட திரும்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஹெட் குவார்டர்ஸ் சொன்ன தகவலை 3 பேர் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நம்ம வந்து இந்த வாரில் கண்டிப்பாக சண்டை போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் தனியாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. அவங்க 3 பேர் யாருன்னா கார்வால் ரைஃபிள் அப்படின்ற ஒரு டீமை சேர்ந்தவங்க தான். 3 பேர்ல யார் யார் இருக்காங்கன்னா ஜஸ்வந்த் சிங், அப்புறமாட்டி திரிலோக் சிங், கோபால் சிங் இப்படின்னு 3 பேர் இருக்காங்க. இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, நம்ம ஏன் வந்து இந்த போர்ல தோத்து போகணும், விடக்கூடாது, சீனர்கள் கூட நம்ம பயங்கரமா சண்டை போட்டு ஜெயிக்கணும், ஆனா நம்ம கையில என்ன ஆயுதங்கள் கிடையாது, ஸோ நம்ம என்ன பண்றோம், சீனர்களோட ஆயுதங்களை பிடுங்கி சீனர்களை நம்ம திருப்பி அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இந்திய ராணுவம் கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க 3 பேர் மட்டும் ஸ்பாட்ல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, மெது மெதுவா தவழ்ந்துகிட்டே போயிட்டு சீனர்களோட பார்டர்ல போறாங்க. இந்த 3 பேர்ல திரிலோக் சிங் அப்படின்ற என்ன பண்றாரு, கையில துப்பாக்கி வச்சுட்டு இவங்க 2 பேரும் தவழ்ந்துகிட்டே அங்க போறத வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஜஸ்வந்த் சிங்கும் கோபால் சிங்கும் தவழ்ந்துகிட்டே போயிட்டு இருக்காங்க. சீனர்கள் கொஞ்சம் கவனிச்சிடுறாங்க. இதை பாக்குற திரிலோக் சிங் என்ன பண்றாரு, அவங்க கூட துப்பாக்கியில பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. இவங்க போய் அந்த இடத்துல வெப்பன்ஸையும் எடுத்துடுறாங்க. வெப்பன்ஸ் எடுத்து திரும்பி வர்றதுக்குள்ள சீன ராணுவம் என்ன பண்றாங்க, திரிலோக் சிங்கை சுட்டு வீழ்த்திடுறாங்க. இந்த பக்கம் தவழ்ந்து ஊர்ந்து வந்துட்டு இருக்க ஜஸ்வந்த் சிங்கும் அதுக்கப்புறம் கோபால் சிங் மேலையும் குண்டடிகள் படுது.
கோபால் சிங் இறந்து போயிடுறாரு. இப்படி 3 பேர் மட்டும் இருந்த ஒரு டீம்ல கடைசியில் ஒருத்தர் மட்டும் மிஞ்சி போறாரு. அவர் யாருன்னா ஜஸ்வந்த் சிங். அவர் கொஞ்சம் துப்பாக்கிகளை எடுத்துட்டு வந்துட்டாரு. இப்போ அவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இந்த வாரில் ஸ்டாப் பண்ணக்கூடாது, சண்டை போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு கிராமத்துல போயிட்டு ஒரு உதவி கேட்குறாரு எல்லார்ட்டும், யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், இந்த மாதிரி சைனாக்கு எதிராக நான் போர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் ஒத்துக்கவே இல்லை, அவங்களுக்குலாம் பயம், சைனா கிட்ட சண்டை போனால் நம்மளை கொன்னுடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 2 பெண்கள் மட்டும் அவருக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறாங்க. சிலா அண்ட் நூரா அப்படின்னு 2 பெண்கள் என்ன பண்றாங்க, சரி சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, டீமாக ஃபாலோ பண்றாங்க. இவருக்கு சாப்பாடு கொண்ட வேலையில இந்த 2 பெண்களும் பண்றாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த பார்டர்ல இருக்க நிறைய இடங்கள்ல துப்பாக்கிகள் வெடிகுண்டுகள் சொல்ற எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நௌரங்கிற ஸ்பேஸ் எங்க இருக்குன்னா கடல் மட்டத்துலேருந்து 10,000 அடி உயரத்துல ரொம்ப ஹைட்டா இருக்கு. அதனாலே அந்த இடத்துல பயங்கரமான குளிரா இருக்கும், நம்ம விரைச்சி போயிடுவோம் அந்த அளவுக்கு இருக்கும். சீனா ராணுவம் என்ன பண்றாங்க, நைட் டைம் யாரும் நம்ம கிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க, அதான் இந்திய ராணுவம் திரும்பி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தைரியமா தூங்க போறாங்க. ஆனா காலையில 5 மணிக்கெல்லாம் துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்குது. தனி ஒரு ஆளா ஜஸ்வந்த் சிங் சுட ஆரம்பிக்கிறாரு. இந்த துப்பாக்கி சூடு ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட 72 மணி நேரம் நடந்துகிட்டு இருக்கு. சீன ராணுவத்துக்கு ஒரே கன்ஃபியூஷன், இந்தியா ஏதாச்சும் புதுசா பிளான் பண்ணிட்டாங்களா, இவங்கெல்லாம் திரும்பி போற மாதிரி தான் இருந்துச்சு, என்ன திடீர்னு வார் பண்றாங்க, ஒருவேளை மறைமுக தாக்குதல் கொரில்லா தாக்குதல்லாம் நடத்துறாங்களான்னு சொல்லிட்டு ஃபுல்லா தேடுதல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேருந்து யார் சொல்றாங்கன்னு தெரியல, திடீர்னு குண்டு வெடிக்குது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தர் செத்துட்டே இருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அந்த 2 பெண்கள் சிலா நூறான்றவங்க இந்த ஆர்மி கிட்ட மாட்டிக்கிறாங்க. சீன ராணுவம் சும்மா விடுவாங்களா? அந்த 2 பெண்களையும் பயங்கரமான கொடுமைப்படுத்தி இங்க என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த பெண்கள் சொல்றாங்க, ஒரே ஒரு ஆள் தான் உங்களுக்கு எதிராக சண்டை போட்டுருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னு சொல்லிடுறாங்க. இவ்வளோ ஏன் வந்து அந்த ஆள்கிட்ட நிறைய வெப்பன்ஸ் கூட கிடையாது, உங்ககிட்ட இருக்க வெப்பன்ஸை கொஞ்சமா திருடி கொண்டு போய் தான் அவர் சண்டை போட்டுருக்காருன்னு அந்த பெண்மணி சொல்லிடுறாங்க. நூரா அப்படின்ற பெண்ணு சம்பவ இடத்துல கொல்லவும் பண்றாங்க. சைனா ராணுவத்துக்கு தெரிஞ்சு போச்சு எத்தனை பேர் சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவரை கொல்றதுக்காக வந்து ஒரு கூட்டமே போறாங்க. ஒரு வழியா அவர் கொன்னுடலாம்னு சொல்லிட்டு ரவுண்ட் அப் பண்ணும்போது ஜஸ்வந்த் சிங் என்ன பண்றாரு, தன் கையில இருக்க துப்பாக்கி எடுத்து தன்னோட தலையில வச்சு தானே சுட்டு செத்துடுறாரு. இவங்களுக்கும் பயங்கரமான கோபம், இவனை பிடிச்சி கொடூரமா கொலை பண்ணலான்னு பார்த்தோமே, இப்படி அவனே தற்கொலை பண்ணிட்டானு சொல்லிட்டு கோபம் அடங்காத சீன ராணுவம் என்ன பண்றாங்க, ஜஸ்வந்த் சிங்கோட தலையை தனியா துண்டை வெட்டி எடுத்துடுறாங்க. போரும் பயங்கரமா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கும்போது தான் இங்க ஒரு அறிவிப்பு வருது. என்னன்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு சுமூகமான முடிவு ஏற்படுத்துறாங்க, அக்ரிமெண்ட் ஃபில் பண்ணிடுறாங்க. எல்லாரும் அக்ரிமெண்ட் ஃபில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் சீன ராணுவத்தோட தளபதி கிட்ட இந்த நியூஸ் போகுது. நம்மள ஒரு 300 பேரை தனி ஒரு ஆள் கொன்னுட்டான், அவன் யாருன்னா இந்திய ராணுவத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் போகுது. சீன தளபதிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு சின்ன பையன், அதுவும் வந்து ஒரு இராணுவத்துல உயர் அதிகாரி கூட கிடையாது, ஒரு சாதாரண ஒரு ஆள் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வெண்கல சிலையை வந்து வைக்கிறாரு. ஏன்னா எதிரியா இருந்தாலும் அவரோட வீரத்தை நம்ம பாராட்டுறோம்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க.
நூறு நாங்கள்ல அந்த சிலை இருக்கு. அந்த சிலையை வச்ச உடனே இந்தியன் ஆர்மியை சேர்ந்த யாராச்சும் அங்கே போனாங்கன்னா அங்கே போயிட்டு அவருக்கு மரியாதை செலுத்தாமல் வரவே மாட்டாங்க. அந்த இடத்துக்கு பேரே வந்து ஜஸ்வந்த்கர் அப்படின்னு பேரே வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு போற அதிகாரிகள் மரியாதை செலுத்துறது மட்டும் கிடையாது, ஒரு உயர் அதிகாரி இருந்தாருன்னா அவருக்கு என்னென்ன பண்ணணும், அவருக்கு புது ட்ரெஸ் எப்பயுமே க்ளீன் பண்ணி வைக்கணும், துப்பாக்கியில க்ளீன் பண்ணி வைக்கணும், அவரோட ஷூஸை க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உயர் அதிகாரிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை அந்த இடத்துல அவருக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கோபால் சிங்க்கும் திருலோக் சிங்க்கும் வீர் சக்கரம் அளிக்கிறாங்க. கடைசியா ஜஸ்வந்த் சிங் என்ன கொடுக்குறாங்கன்னா மகாவீர் சக்கரம் சொல்ற மிக உயரிய ஒரு அந்தஸ்தை அவருக்கு கொடுக்குறாங்க. இவங்க 3 பேரும் இந்தியாவுக்காக மிகப்பெரிய வந்து ஒரு தியாகம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இன்ன வரைக்கும் யாராச்சும் அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை செலுத்தாம திரும்பி வந்தே கிடையாது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.